maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் தரப்புக்கு காத்திருக்கும் பேரிடி, ஆளும் கட்சியின் அறிவிப்பு. தையிட்டி விகாரை விவகாரம் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு தமிழ் எம்பி வலியுறுத்தல். மகாவலி நிலங்களில் சமல் ராஜபக்ச செய்த மோசடி, சபையில் அம்பலமான தகவல். பிரபாகரன் உப்பு இல்லை, ஆளும் கட்சியுடன் மோதிய அர்ச்சுனா எம்பி. நோயை குணப்படுத்த சென்ற சிறுமியை சீரழித்த பிக்கு, வெளியான தகவல். சபையில் மௌனிக்கப்பட்ட மின் கட்டண விவகாரம், எதிர்க்கட்சித் தலைவர் ஆதங்கம். பிள்ளையான் தொடர்பில் உயர் நீதிமன்றம் எடுத்துள்ள முடிவு. சாய்னட் கட்டிக்கொண்டு போராடியோர் இனம், சபையில் ரிசார்ட் எம்பி ஆவேசம். யாழில் கடத்தப்பட்ட யுவதி பரபரப்பு காணொளி, காவல்துறையினர் தீவிர தேடுதல். தொடர்வென விரிவான செய்திகள். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் சில அரசியல்வாதிகளின் பெயர்கள் மற்றும் முகவரிகளை நாடாளுமன்றத்தில் வெளியிட தயாராக இருப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி, srilanka பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல்வாதிகள் பத்து பெரிய பாதாள குழுக்களுடன் தொடர்புகளை கொண்டுள்ளனர் என்று சமீபத்தில் வெளிப்படுத்தியதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதிகள் குறித்த தகவல்கள் வெளியிடப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் நேற்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைகள் முடிந்த பிறகு தொடர்புடைய தகவல்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையை அகற்றி காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க தென்னாப்பிரிக்க அரசு இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளதாக தமிழ் தேசிய பேரவை மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்க தூதுவருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையிலான சந்திப்பு இன்று காலை கொழும்பில் உள்ள தென்னாப்பிரிக்க தூதரகத்தில் நடைபெற்றது. இதன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வடமாகாணத்தின் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் காணிகளை அரச காணியாக சுவீகரித்து திட்டமிட்டு சிங்கள பௌத்த மயமாக்கலை மேற்கொள்ளும் கபட முயற்சியில் மூன்று மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அரசு வெளியிட்ட குறித்த வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும். வடகிழக்கு மக்கள் யுத்த காலத்தில் பல தடவைகள் இடம்பெயர வேண்டிய சூழல் ஏற்பட்டது.
அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்களின் சொந்தமான ஆவணங்கள் அழிவடைந்தும் தொலைந்தும் உள்ளன. அத்துடன் சுனாமி மூலம் எமது மக்கள் சொத்துக்கள் ஆவணங்களை இழந்தார்கள். ஆகவே ஆவணங்கள் மூலம் உறுதிப்படுத்தப்படுவது சாத்தியமற்ற விடயம். அத்துடன் போர் காரணமாக தமிழீழ மக்களின் சனத்தொகை பெருமளவில் புலம்பெயர்ந்துள்ளது. இந்த மக்கள் பயங்கரவாத சட்ட அச்சுறுத்தல் காரணமாகவும் நாட்டினை விட்டு வெளியேறினார்கள். எனவே இவர்களின் நோக்கம் மக்களின் காணி பிரச்சினைகளை தீர்ப்பதில்லை, மாறாக மக்களின் ஆவணங்களற்ற காணிகளை அரச காணிகளாக சுவீகரிப்பதே இவர்களது நோக்கமாக உள்ளது. ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு உறுத்துக்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. ஆனாலும் இந்த வர்த்தமானி மூலம் மேற்கொள்ளப்படவுள்ள அபகரிப்பை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது எனவும் அதற்கான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினோம் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ அரசியல் நண்பர்களுக்கு எந்தவித அடிப்படையும் இல்லாமல் ஏக்கர் கணக்கில் மகாவலி நிலங்களை வழங்கியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது எம்பிலிப்பிட்டியில் உள்ள வளவே வலயத்தில் உள்ள மகாவலி நிலங்கள் எந்தவொரு சாத்தியக்கூறு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாமல் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வளவே வலயத்தில் மகாவலி நிலங்களை வழங்கும் செயல்முறையை மறுபரிசீலனை செய்து எந்தவொரு உற்பத்தி பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தப்படாத நிலங்களை கையகப்படுத்துமாறு ஹேஷா விதானகே அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த நிலங்கள் உண்மையில் பயிர் செய்யும் அல்லது சாத்தியமான திட்டங்களை தொடங்க நம்பும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை சில நிலங்கள் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட நிலங்கள் குறித்து புகார்கள் வந்தால் விசாரணைகள் தொடங்கப்படலாம் என்றும் காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை துணை அமைச்சர் சுசில் ரணசிங்க இதன்போது குறிப்பிட்டுள்ளார். உப்பு விவகாரம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்திக்கும் யாழ் மாவட்ட சுயேட்சை எம்பியுமான ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் இடையே பாராளுமன்றத்தில் இன்று கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆனையிறவு உப்பு தொழிற்சாலையில் தெற்கிற்கு வடக்குப்பு விநியோகம் நிறுத்தப்பட வேண்டும் என்று ஊழியர்கள் குழுவுடன் ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்ததாக அமைச்சர் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். வடக்குப்பு மற்றும் தெற்குப்பு என்று எந்த உப்பும் இல்லை. எங்களிடம் இலங்கையின் உப்பு உள்ளது. அந்த நாட்களில் நீங்கள் பிரபாகரனின் உப்பை சாப்பிட்டிருக்கலாம். இனி அத்தகைய உப்பு இங்கு இல்லை. நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஹந்துநெத்திக்கு பதிலளித்த எம்பி அர்ஜுனா வடக்கின் உப்பை தெற்குக்கு அனுப்பக்கூடாது என்று தான் ஒருபோதும் கூறவில்லை என்றும் ஆணையர் உப்பளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க மட்டுமே தான் மத்தியஸ்தம் செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது அமைச்சர் ஹந்துநெத்தி தான் பொய் சொல்லவில்லை என்றும் ஆணையர் உப்பள ஊழியர்கள் மற்றும் எம்பி அர்ச்சனாவுடன் நடந்த கலந்துரையாடல்களின் குறிப்புகளை மேற்கோள் காட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நோயை குணப்படுத்தச் சென்ற பதிமூன்று வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். செவனகல பிரதேசத்தைச் சேர்ந்து நாற்பத்தி இரண்டு வயதான பிக்கு கைது செய்யப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை எம்பிலிப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். உடல் முழுவதும் கொப்பளங்கள் ஏற்பட்டு தாங்க முடியாத அரிப்பு மற்றும் வயிறு கோளாறு காரணமாக சிறுமி தன்னுடைய தந்தையுடன் கடந்த பதினெட்டாம் தேதியன்று விகாரைக்கு சென்று பிக்குவை சந்தித்துள்ளார். அன்றைய தினம் ஏதோ மந்திரம் செய்த பிக்கு மறுநாள் வருமாறு கூறி வரும்போது வெட்டிய தேசிக்காயையும் எடுத்து வருமாறு தேசிக்காயை கொடுத்து அனுப்பியுள்ளார். மறுநாளும் தன்னுடைய மகளை அழைத்துக் கொண்டு வந்த தந்தை விகாரைக்கு சென்றுள்ளார். இருவரையும் அமரச் சொன்ன பிக்கு தேசிக்காயை வெட்டி வளர்ந்தோடும் நீரில் வீசிவிட்டு வருமாறு தந்தையிடம் தெரிவித்துள்ளார். பிக்கு கூறியதை அடுத்து தேசிக்காயை எடுத்துக்கொண்டு விகாரையில் இருந்து தந்தை வெளியே சென்றபோது சிறுமியை பிக்கு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளார். தந்தை திரும்பி வந்த பின் வீட்டுக்கு வரும் வழியில் தனது நேர்ந்ததை தந்தையிடம் சிறுமி தெரிவித்துள்ளார். அதிர்ச்சியடைந்த தந்தை சம்பவம் தொடர்பில் செவனகல போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அதன் பின்னர் பிக்கு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுத்தியதன் பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பெயரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்திய பரிசோதனைகளுக்காக எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முப்பத்தி மூன்று வீத மின் கட்டண குறைப்பு வழங்கப்படும் என அரசாங்கத்தால் வாக்குறுதி அளிக்கப்பட்ட போதும் பதினெட்டு தசம் மூன்று வீத கட்டண அதிகரிப்பு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் இன்று தனது எக்ஸ் தள பக்கத்தில் இட்டுள்ள பதிவில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் மௌனிக்கப்பட்டுவிட்டது, எனவே நான் இங்கே கேட்கின்றேன். முப்பத்தி மூன்று வீத மின் கட்டண குறைப்பு வழங்கப்படும் என அரசாங்கத்தால் வாக்குறுதி அளிக்கப்பட்ட பின்னர் மின் கட்டணங்கள் பதினெட்டு தசம் மூன்று வீதமாக உயர்த்தப்படும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. அதேவேளை இப்போது தண்ணீர் கட்டண உயர்வுகள் ஏற்படும் எனவும் வதந்திகள் வந்துள்ளன. அவை எப்போது நடைமுறைக்கு வரும்? ஏற்கனவே சிரமத்தில் உள்ள மக்களை அவை எவ்வளவு கடுமையாக பாதிக்கும் என அவர் வினவியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதற்கு எதிராக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் திகதியொன்றை முடிவு செய்துள்ளது. இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிள்ளையான் தாக்கல் செய்த குறித்த மனுவினை ஜூன் பதினேழாம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் மனுவில் சிஐடியின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி, சிஐடியின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் இமேசா முத்துமாலி, பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க மற்றும் சட்டம் அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக மட்டக்களப்பில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது ஏப்ரல் எட்டாம் தேதி அங்கு வந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் தான் கைது செய்யப்பட்டதாக மனுதாரரான பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க விசாரணைகளுக்காக அவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். எந்த நாட்டில் சிங்கள பேரினவாதிகளோடு வாழ முடியாமல் தமிழீழம் தாருங்கள் என்று சைனட் விலைகளை கட்டிக்கொண்டு ஒரு இனம் போராடியது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் மண்ணுக்கான ஒரு போராட்டம் நடந்த வரலாறு இருக்கின்றது. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களும் கொல்லப்பட்டார்கள், சிங்கள மக்களும் கொல்லப்பட்டார்கள், ராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டார்கள், சாதாரண மக்களும் கொல்லப்பட்டார்கள். என்னை போன்ற ஒரு லட்சம் முஸ்லிம்கள் அகதிகளாக்கப்பட்டார்கள். அவ்வாறான ஒரு வரலாறு இந்த நாட்டிலேயே இருக்கின்றது. இன்னும் நூறு வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி தான் ஆளும் கட்சியாக இருக்கப் போகின்றதா? இந்த அரசின் ஆட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கின்றது. சபாநாயகர் இந்த நாடாளுமன்றத்தில் ஒரு பொம்மை போல் இருக்கின்றார். ஒரு நாள் கூட நாடாளுமன்ற உறுப்பினரின் கதைகளை கேட்க மாட்டார் என அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் நேற்றைய தினம் யுவதியொருவர் கடத்தப்பட்ட நிலையில் காவல்துறையினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பாண்டதரிப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதியும் பூநகரி கௌதாரி முனையைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞனும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர். அதன் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை காவல் நிலையத்திற்கு சென்றனர். இதன்போது அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் பதினெட்டு வயது நிறைவடைந்தாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை காவல்துறையினர் தெரிவித்தனர். பின்னர் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பெயரில் இந்த வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டதால் அவர்களை பிரிக்க முடியாது, அவர்களது விருப்பம் போல சேர்ந்து வாழலாம் என தீர்ப்பளித்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் நாலு முப்பத்தி ஏழு மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இது குறித்து தெல்லிப்பளை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதுடன் காயமடைந்த இளைஞன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். யுவதியை கடத்திச் செல்லும் காணொலியானது அந்த பகுதியில் காணப்படும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கும் நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட தெல்லிப்பளை காவல்துறையினர் தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.